என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருந்தீங்க. அந்த கொஸ்டினுக்கான பதிலை தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அது என்ன கொஸ்டின் யோசிக்கிறீங்களா? 10 மாசம் இருக்குது. 10 மாசத்துல என்னால 1 லட்ச ரூபாய் சேமிக்கணும். எப்படி வந்து என்னால சேமிக்க முடியும்? எவ்வளோ அமௌண்ட் வந்து நான் எடுத்து வச்சேன் அப்படின்னா இந்த அமௌண்ட் அந்த 1 லட்ச ரூபாயை என்னால சேர்க்க முடியும் அப்படின்னு ஒரு கொஸ்டின் வந்து கேட்டிருக்கிறீங்க. கண்டிப்பா இது வந்து எல்லாருக்குமே தேவையான ஒண்ணுதான். சேமிக்கிறது அப்படின்றது நம்மளோட வந்து இலக்கு. ஆனா அதுக்கான Plan அப்படின்ற ஒண்ணு வேணும். யாராலலாம் சேமிக்க முடியும் அப்படின்றதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ரொம்ப ரொம்ப கம்மியான இன்கம் வச்சிருக்கிறவங்களால இவ்வளோ பெரிய அமௌண்ட்டை சேமிக்கிறது அப்படின்னு சொல்றது வந்து ரொம்ப பெரிய விஷயம்தான். அதனால இந்த பிளானை வந்து பார்க்க போறோம். அது கூடவேவும் எவ்வளோ இன்கம் இருந்துச்சு அப்படின்னா இந்த Plan வந்து அவங்களுக்கு சூட் ஆகும் அப்படின்றதையும் இந்த வீடியோல வந்து நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி யாராச்சும் இன்னும் Gurusamy Ponnuக்கு சப்போர்ட் பண்ணாம இருக்கீங்களா? அப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
10 மாசத்துல நான் 1 லட்ச ரூபாய் சேர்க்கணும், அதுக்கு ஒரு வழி சொல்லுங்களேன், அதுக்கான இலக்கு என்ன அப்படின்றதுக்கு தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். 10 மாதம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போது ஒரு மாதத்துக்கு எவ்வளோ சேர்த்துருக்கணும்? நம்ம 10,000 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு சேர்த்துருக்கணும். ஒரு நாளைக்கு நம்ம கால்குலேஷன் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா 333 ரூபா வந்து நம்ம எடுத்து வைக்கணும். அப்படின்னா தான் இந்த 10,000 ரூபாயை ஒரு மாதத்துக்கு சேர்க்க முடியும். 1 லட்ச ரூபாயை 10 மாதத்துல சேர்க்க முடியும். ஒரு வாரம் அப்படின்னு நம்ம கால்குலேஷன் பண்ணோம் அப்படின்னா 2,500 ரூபா வந்து நம்ம சேர்க்கணும். எதுக்காக நான் வந்து மாதம் மாதம் எவ்வளோ எடுத்து வைக்கணும், ஒரு நாளைக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும், ஒரு வாரத்துக்கு எவ்வளோ எடுத்து வைக்கணும் அப்படின்னு சொன்னதுக்கான ரீசன் என்னன்னு தெரியுமா? இங்கே வந்து இன்கம்மை பொறுத்து தான் நம்மளோட சேமிப்பு வந்து டிசைட் ஆகுது. மாத சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, வார சம்பளம் வாங்குறவங்களும் இருப்பாங்க, டெய்லி வேஜஸ் உள்ளவங்களும் இருப்பாங்க. அவங்கவுங்களுக்கு தகுந்த மாதிரியான சேமிப்பு வந்து எப்போவுமே நம்ம சேனலில் இருக்கும். அது உங்கள் எல்லாத்துக்குமே தெரியும். இந்த மாதம் மார்ச் மாதம் இருக்கு இல்லையா, மார்ச் மாதத்துக்கான என்னோட சேவிங் சேலஞ்ச் என்ன அப்படின்னு சொல்லி நாளைக்கு உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். லாஸ்ட்டு 2 டேஸாக என்னால் வந்து வீடியோ போட முடியல. எனக்கு கொஞ்சம் பேங்க்கில் ஒர்க் இருந்ததுனால நான் அங்கே போக வேண்டியதாயிடுச்சு. கண்டினியூவாக மார்னிங் போயிட்டு வருவேன், திரும்பி ஆஃப்டர்நூன் போயிட்டு வர்றதுனால தான் என்னால் வீடியோஸ் வந்து உங்களுக்காக கொடுக்க முடியல. இன்னையிலேருந்து நம்ம தொடர்ந்து வந்து பார்க்க போகிறோம். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயமும் நடக்க போகுது. அது மூலமாக நம்ம வந்து ரொம்ப ரொம்ப கனெக்ட் ஆக போகிறோம் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த நாளுக்காக நானும் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறேன். ரொம்ப நாள்லாம் இல்லை, இன்னும் ஒரு 5-6 நாளில் அப்படின்னு கூட சொல்லுவோமே, அவ்வளோ நாளில் அது என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு நம்ம பார்ப்போம். ஒரு நாளைக்கு அப்படி 333 ரூபா அப்படின்னா அந்த 30 நாளைக்கு நீங்கள் கால்குலேஷன் பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா 9,990 ரூபா வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் எடுத்து வச்சுருப்பீங்க. ஒரு ஒரு நாளும் 333 ரூபா எடுத்து வச்சீங்க அப்படின்னா.
இப்போது இன்கம் வந்து எவ்வளோ இருக்கணும், இருந்துச்சு அப்படின்னா இந்த சேவிங் சேலஞ்ச் இருக்கு இல்லையா, ஒரு நாளைக்கு எவ்வளோ, ஒரு வாரத்துக்கு எவ்வளோ, ஒரு மாதத்துக்கு எவ்வளோ எடுத்து வச்சோம் அப்படின்னா நம்ம சேலஞ்ச் அச்சீவ் பண்ண முடியும்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம கையில் இன்கம் இருக்கணும். அப்போது அந்த இன்கம் இருக்கிறது எப்படி டிசைட் ஆகும்? இன்கமில் நம்ம செலவு போக பேலன்ஸ் இருக்கிறது தான் நம்மளால் சேமிப்பாக எடுத்து வைக்க முடியும். அப்படி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்ட் நான் மினிமம் வந்து ஒரு 4000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். ஹோம் எக்ஸ்பென்சஸ்க்கு வந்து லாஸ்ட் வீடியோவில் நான் வந்து டோட்டலாகவே உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஒவ்வொரு ஃபேமிலிக்கும் ஒரு குறைஞ்சது 9000 ரூபாயாச்சும் வேணும், அப்படி இருந்தால் தான் ஃபேமிலியை வந்து ஸ்மூத்தாக ரன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு. இதில் வந்து நீங்கள் எவ்வளோ மிச்சம் பண்ணிங்கனாலும் அது உங்களோட எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோலு, அது உங்களோட சேவிங்ஸாக தான் போகும். ஆனால் ரொம்ப டைட்டாக 5000 ரூபா 6000 ரூபாய்க்கு நீங்கள் ஃபேமிலி பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா சமாளிக்க முடியாத சுச்சுவேஷன் வரும்போது கடன் வாங்குவீங்களா? அதை மட்டும் யோசிங்க. எக்ஸ்ட்ரா போட்டு அதை மிச்சமாக்குறது தப்பு கிடையாது, டைட்டாக போட்டு எக்ஸ்ட்ரா கடன் வாங்குறது தான் தப்பு. இந்த ஒரு ஃபார்முலா எப்பவுமே உங்களோட மைண்டில் வந்து இருக்கணும். அப்புறம் மொபைலு, கரண்ட் பில் ரெண்டும் சேர்த்து வந்து நான் 1000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். 1000 ரூபாயா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். மொபைல் பில் 2 பேர் இருப்பீங்க இல்லையா, கண்டிப்பாக 1000 ரூபாய் வேணும். 600 ரூபாய் கிட்ட வரும். கரண்ட் பில்லுக்காக ஒரு 400 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை கரண்ட் பில்லே வராது அப்படின்னா எவ்வளோக்கான நம்ம அதிகமாக போடுறோமோ அது மிச்சம் ஃபுல்லும் நம்மளோட சேவிங்ஸ் தான். எமர்ஜென்சிக்காக ஒரு 1000 ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க. எப்போ என்ன யாருக்கு வேணாலும் நடக்கலாம். எந்த மாதிரியான எமர்ஜென்சி சுச்சுவேஷன்னாலும் நம்மளுக்கு வந்து வரலாம் இல்லையா? கையில் ஒரு 1000 ரூபாயாச்சும் இருக்கணும். இந்த 1000 ரூபாயை அப்படியே வைக்க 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 இந்த 1000 ரூபாய் கூடிக்கிட்டே தான் போக போகுது. என்னைக்காச்சும் ஒரு நாள் நம்மளோட எமர்ஜென்சி சுச்சுவேஷனில் ரொம்ப பெரிய சப்போர்ட்டிவாக இருக்கும். குறைஞ்சது நீங்கள் இதை விட நீங்கள் 15,000 இப்போ நான் கொடுத்துருக்குறேன் இல்லையா, இதை விட உங்களால் 14,000த்துக்கு வேணால் போட்டுக்க முடியும். அதுக்கும் கம்மியாக உங்களால் போட முடியுமா? அப்படி போட முடிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்டில் மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் டயத்துலேருந்து எப்படி நம்ம அதை போட முடியும் அப்படின்றதுக்காக ஒரு வீடியோஸ் வந்து கொடுக்கலாம். இது போக ஸ்கூல் ஃபீஸ் வந்து குழந்தைங்கள வந்து கவர்மெண்ட் ஸ்கூலில் படிக்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா ஓகே, அதையும் தாண்டி ப்ரைவேட்டில் படிக்க வச்சோம் அப்படின்னா குறைஞ்சது ஒரு 5000 ரூபாயாச்சும் வேணுமா? அதுக்காக தான் இந்த 5000 ரூபாய் கொடுத்துருக்குறேன். ஃபங்க்ஷன் அண்ட் ஃபெஸ்டிவலுக்காக மாதம் மாதம் ஒரு 1000 ரூபாய் எடுத்து வச்சோம் அப்படின்னா தான் நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் அந்த மாதிரியான டயத்தை வந்து நம்மளுக்கு சமாளிக்கிறதுக்கு. அந்த மாதத்தில் வர்ற இன்கம் வச்சு பண்ணிங்க அப்படின்னா அந்த மாதத்தில் இருக்கிற இந்த ஃபிக்ஸடு கமிட்மெண்ட்டில் ஏதோ ஒன்று வந்து நம்ம ஸ்டாப் பண்ணிட்டு தான் இதை பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போது என்ன ஆகும், ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை தான் ஏற்படும். ஃபேமிலிக்குள்ளே பிரச்சனை வருது அப்படின்னா ஒன்று பணத்தால் வரும், அது வந்து கன்ஃபார்ம், யாரோட ஃபேமிலியாக இருந்தாலும் சரி. மணி மேனேஜ்மெண்ட் அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ ஒரு ஆஃபீஸே இருக்குது, அங்கே எதுக்காக மணியை வந்து ஒருத்தங்க ஒருத்தங்க தான் ஹேண்டில் பண்ண போகிறாங்க, ஆனால் ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க இல்லையா? அதே மாதிரி தான் அவங்க வீட்டுக்குள்ளே வர்ற பணத்துக்கு இதுக்காக இவ்வளோ செலவு பண்ணுறோம், இதுக்காக செலவு போக பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது, யார் யாருக்கு எவ்வளோ கொடுக்க வேண்டியது இருக்குது அப்படின்னு சொல்லி எல்லாத்தையுமே நீங்கள் நோட் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா உங்களோட ஃபேமிலி மாதிரி எங்கேயுமே இருக்காது அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, உங்களோட கடனெல்லாம் குறைஞ்சு கடன் இல்லாத லைஃப்பை நோக்கியும் நீங்கள் ஆசைப்பட்ட ஒன்றை வாங்குறதுக்காகவும் நீங்கள் வந்து பட்ஜெட் போட்டு ஃபேமிலியை ரன் பண்ணி பாருங்களேன், எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி. ஒரு மாதம் 2 மாதத்தில் இது வந்து தெரிஞ்சிடாது. கொஞ்ச நாள் போக போக உங்களுக்கே புரிய ஆரம்பிக்கும். நம்ம சேனலை பார்க்குற ஒவ்வொருத்தவங்களுக்குமே இது புரியும், எந்த அளவு பட்ஜெட் போடுறதுனால அவங்களுக்கு இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி. இதுக்காக தான் ப்ரீ பட்ஜெட் போடணும் அப்படின்னு நான் சொல்கிறது. ப்ரீ பட்ஜெட் போட்டிங்க அப்படின்னா தான் மந்த் எண்டில் நீங்கள் ப்ரீ பட்ஜெட் போட்டதுக்கும் பட்ஜெட் க்ளோஸ் ஆனதுக்கும் எவ்வளோ அமௌண்ட் வந்து வித்தியாசம் இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க முடியும். என்னோட பட்ஜெட், என்னோட ப்ரீ பட்ஜெட்டு, நான் எவ்வளோ அமௌண்ட்டு சேமிக்கிறேன், என்ன மாதிரி மணி சேவிங் சேலஞ்ச் வந்து எடுத்துக்கிறேன் அப்படின்னு ஒவ்வொரு விஷயத்தையும் உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் ஷேர் பண்ணுறதுக்கான ரீசன் வந்து இதுதான். அடுத்து எஸ்எஸ்ஒய் அண்ட் பிபிஎஃப். இது எதுக்கு வந்து 2 குழந்தைங்க இருந்தாங்க அப்படின்னா 500 500 ரூபா போட்டுறாங்க. ஒருத்தங்க தான் இருந்தாங்கன்னா 1000 ரூபா மினிமம் அமௌண்ட்டு தான் போட்டிருக்கிறேன். கோல்டுக்காக ஒரு 500 ரூபா. எப்போவுமே நம்மளோட பட்ஜெட்டில் கோல்டுக்காக ஒரு அமௌண்ட்டை வந்து வைங்க. கடன் இல்லாதவங்கள நான் வந்து சொல்கிறேன். கடன் இருக்கும்போதும் நம்மளால் சேமிக்க முடியும். இப்போ என்ன மாதிரி லாஸ்ட்டு இப்போ எங்களுக்கு சேலரி ரொம்ப கம்மியாக வர்றதுனால மட்டும்தான் என்னால் கோல்டுக்காக அமௌண்ட் எடுத்து வச்சு வாங்க முடியல. திரும்பி மே மாதத்துலேருந்து இந்த கோல்டுக்கான சேமிப்பு என்னோடய பட்ஜெட்லையே வரும், நீங்கள் பாருங்கள். அதுக்கப்புறமா உங்களோட எதிர்காலத்துக்காக ஒரு 500 ரூபாய் இப்போ இருந்து எடுத்து வச்சிங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டாக இருக்கும். இது மட்டும் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா இது ஒரு 8,000 ரூபா, இங்கே ஒரு 15,000 ரூபா, டோட்டலாக 23,000 ரூபா வந்து தேவைப்படுது. ஒரு சின்ன நம்மளை மாதிரி இருக்கிற எல்லா மிடில் கிளாஸ் ஃபேமிலிக்கும் இந்த அமௌண்ட் வந்து ரொம்ப ரொம்ப மஸ்டானது. இதில் நீங்கள் இந்த ஸ்கூல் ஃபீஸை எடுத்துட்டீங்க அப்படின்னாலும் இங்கே எவ்வளோ வரும்? 18,000 வரும் இல்லையா? 18,000 அப்படின்னா அது போக நீங்கள் அந்த 10,000 ரூபா சேமிப்பை நீங்கள் பண்ணணும் அப்படின்னா எவ்வளோ வேணும்? 30,000 ரூபா வந்து உங்களுக்கு இருக்கணும். இதே இது இப்படியே ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 35,000 ரூபா இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃபேமிலியை ரன் பண்ணுறதுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு நல்ல பெட்டரான சேலரியில் இருக்கிறீங்க. இந்த சேலரியில் 10,000 ரூபா சேமிக்கிறது பெரிய விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். டெய்லி சேலரி எவ்வளோ இருந்துச்சு அப்படின்னா இந்த ஃபேமிலியை சமாளிக்க முடியும். இப்போ மந்த்லி சேலரி 35,000 இருந்துச்சுன்னா பண்ண முடியும்னு சொல்லியிருக்கிறோம் இல்லையா? அதே மாதிரி டெய்லி சம்பளம் வாங்குறவங்க 1,100 ரூபாயா இருந்துச்சு அப்படின்னா இந்த சேலஞ்சை வந்து பண்ண முடியும். அதே மாதிரி வீக்லி சம்பளம் வாங்குறவங்க இருப்பீங்களா, அவங்க வந்து 8,400 ரூபாய் இருந்துச்சு அப்படின்னா இந்த சேவிங்ஸை ஸ்மூத்தாக பண்ண முடியும். மணி சேவிங் சேலஞ்சுக்கு போகலாமா? இது வந்து மந்த்லி உள்ளவங்களுக்காக நான் கொடுத்துருக்குறேன். இதையே வந்து எல்லாருமே ஃபாலோ பண்ணலாம். நம்மளோட மணி சேவிங் சேலஞ்ச் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா, டெய்லி சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, வார சேலரி வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, மாத சம்பளம் வாங்குறவங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்கும் பொருந்துற மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த சேலஞ்சுமே நான் உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். ஃபர்ஸ்ட்டில் ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வைப்போம். வீக் எண்டில் ஒரு அமௌண்ட்டை வந்து எடுத்து வைப்போம். ஏன் அப்படின்னா வார வாரம் வந்து நம்மளோட செலவுகள் அதிகமாக இருக்கும். செலவோட செலவாக சேமிப்பு பண்ணும்போது கண்டிப்பாக நம்மளால் சேமிக்க முடியும். இதுவும் நம்ம சேலஞ்சு நம்ம சேனலோட கான்செப்ட் தான். ஒவ்வொரு வீடியோலையும் இந்த வேர்டு வந்து இருக்கும். செலவோட செலவாக நீங்கள் சேமிப்பு பண்ணால் மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும் அப்படின்றது. டெய்லி சேவிங்ஸு ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளோட சேவிங்ஸ் வந்து இருக்கணும். எப்படி ஒவ்வொரு ரொட்டீன் லைஃப்பையும் நம்ம ஃபாலோ பண்ணுறோம், அதே மாதிரி சேவிங்ஸையும் அது கூட வந்து நம்ம ஆட் பண்ணிக்கணும். ஒரு நாளைக்கு 5 ரூபா 10 ரூபா சேமித்தாலும் அதுவுமே நம்மளோட சேமிப்பு தான் அப்படின்னு நம்மளோட மனசை வந்து நம்ம மாற்ற ஆரம்பிக்கணும். அப்படின்னா தான் ஆட்டோமேட்டிக்காக நம்மளோட சேமிப்பு வரும். சேமிப்பு தான் மாத கடைசியில் ஒரு பல்க் அமௌண்ட்டாக மாறும். அப்படி மாறும்போது தான் நம்மளால் இன்வெஸ்ட்மெண்ட்டு பண்ண முடியும். இது வரைக்கும் எதுவுமே பண்ணாதவங்களால கூட டெய்லி டெய்லி நீங்கள் சின்ன சின்னதாக அமௌண்ட் எடுத்து வச்சு பாருங்களேன். மாத கடைசியில் ஒவ்வொரு மாதமுமே ஓப்பன் பண்ணுங்க. அப்படின்னா தான் உங்களுக்கு அதில் கிடைக்கிற சந்தோஷம் வந்து புரியும். அப்படி சந்தோஷமாக இருக்கும்போது மட்டும்தான் ஏதாச்சும் ஒன்று நம்ம பண்ணுவோம், நம்மளோட எதிர்காலத்துக்கு, நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு அப்படின்னு சொல்லி நீங்கள் யோசிக்க ஆரம்பிப்பீங்க. இந்த டெய்லி சேவிங்ஸில் தான் இது எல்லாத்தையுமே நம்ம பண்ண போகிறோம். இதையும் தாண்டி எவ்வளோ விஷயங்கள் இருக்குது. அது எல்லாம் இன்னொரு வீடியோ வேணும் அப்படின்னா கமெண்ட்ல வந்து மென்ஷன் பண்ணுங்கள். நான் வந்து தனி வீடியோவை வந்து கொடுக்குறேன். எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணி சேமிக்கிறது தான் ஃபஸ்ட்டு சேமிப்பு. எக்ஸ்பென்சஸ் கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா என்னது? பட்ஜெட் நீங்கள் போடுவீங்க இல்லையா, ப்ரீ பட்ஜெட். அந்த ப்ரீ பட்ஜெட்லேருந்து நீங்கள் எவ்வளோ செலவு பண்ணுறீங்க, செலவு போக பேலன்ஸ் இருக்கிறது தான் இந்த expenses control. Round off savings. ஒவ்வொரு தடவை நீங்கள் கடைக்கு போகும்போதும் ஒரு பர்டிகுலர் அமௌண்ட்டை வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த பொருளுக்காக இவ்வளோ தான் அமௌண்ட் ஆகும் அப்படின்னு சொல்லி அதில் 10 ரூபா மிச்சமானாலும் சரி, 20 ரூபா மிச்சமானாலும் சரி, ஏன் 5 ரூபா மிச்சமானாலும் சரி, அது அப்படியே உங்களோட சேவிங்ஸில் ஆட் ஆயிடணும். இதுக்கு பேர் தான் round off savings. New amount challenge. இது வந்து எனக்கு பிடிச்ச சேவிங் சேலஞ்சு, அதனால் உங்கள் கூடயும் ஷேர் பண்ணியிருக்கிறேன். 10 ரூபாய், 20 ரூபா, 50 ரூபா அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளுமேவும் நம்மளோட சேமிப்பு பண்ணணும்னு சொல்லி நான் வந்து சொல்லியிருக்கிறேன் இல்லையா? அப்போது நம்ம செலவுக்காக வச்சிருக்கிற பணத்துலேருந்து நியூ அமௌண்ட் எடுத்து நம்ம சேர்க்கணும். இப்படி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு சேமிக்கணும் அப்படின்ற ஆசை வந்து அதிகமாக ஆரம்பிக்கும். நீங்கள் ஒரு விஷயத்த பிடிச்சி பண்ணும்போது மட்டும்தான் அதை வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. உங்களுக்கு பிடிச்ச விஷயத்த உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கோங்க. இப்போது எப்படி வந்து நம்மளோட சேவிங் சேலஞ்ச் வந்து பண்ண போகிறோம் அப்படின்றத பார்க்கலாமா? ஒவ்வொரு மாதத்தோட ஃபர்ஸ்ட்லையும் ஒரு 3000 ரூபா வந்து எடுத்து வைக்க போகிறோம். இது வந்து சேலரி அதிகமாக இருக்கிறவங்களால தான் பண்ண முடியும்னு நான் ஃபஸ்ட்டே சொன்னதுக்கான ரீசனை தான். சேலரி வந்தோடனே ஒரு 3000 ரூபாய் எடுத்து வச்சுருங்க. ஒவ்வொரு வாரமேவும் 1000 1000 ரூபாய் வந்து எடுத்து வைக்க போகிறீங்க. ஒரு சீட்டு கட்டுறீங்க, இல்லை சந்தா போடுறீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு, இல்லை ஏதோ ஒரு செலவு பண்ணிட்டேன் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்து வைங்க. அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து சேமிக்க முடியும். டெய்லி சேவிங்ஸில் டெய்லி 100 ரூபாய் எடுத்து வைக்க போகிறீங்க. அப்போது மொத்தமாக 3000 ரூபாய் சேர்த்துருப்பீங்க. இப்போ பாருங்கள், ஈஸியாக 10,000 ரூபாயை வந்து நம்ம சேர்த்துருக்குறோம். இப்படி தான் ஒவ்வொரு மாதமுமேவும் இதை ஃபாலோ பண்ண, இப்போ மார்ச் மாதம் இதை ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னா தொடர்ந்து டிசம்பர் மாதம் வரைக்கும் இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி உங்களால் 1,00,000 ரூபா வந்து சேர்த்துருக்க முடியும். கண்டிப்பாக பிளான் போடுறது, நான் வந்து உங்ககிட்ட சொல்கிறது, உங்களை மோட்டிவேட் பண்ணுறது எல்லாமே ரொம்ப ரொம்ப ஈஸி தான். ஆனால் செயல்படுத்தி காட்ட வேண்டிய இடத்துல நீங்கள் இருக்கிறீங்க. அதை செயல்படுத்தி காட்டிட்டு இந்த மாதமே நான் பண்ணிட்டேன், நீங்கள் சொன்னபடி 10,000 ரூபாயா அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா அதை விட எனக்கு ஒரு பெரிய சந்தோஷம் எதுவுமே கிடையாது.
அவங்க எல்லாருக்கும் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் Gurusamy Ponnuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.